PV Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். ஒரு முறை மகா சுவாமிகள் பாத யாத்திரை செல்லும்போது ஒரு கிராமத்தில் தங்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அப்போ காலையில் எழுந்திரிச்சு அந்த கிராமத்துக்கு ஓரமாக இருக்கிற ஆற்றுல போய் குளிக்க போனார். தலை முழுகிட்டு அங்கேயே அமர்ந்து அந்த ஆற்று மணல் எடுத்து அவர் உடம்பெல்லாம் தேய்ச்சிக்கிட்டு இருந்தார். அங்கே அருகில் இருந்த ஒரு சிறுவன், அவருடைய பக்தரின் பையன், அவன் அதை அவரே உத்து பார்த்துட்டு இருந்தான். அப்போ மகாசாமி கேட்குறார், என்னடா என்னைய பார்த்துட்ருக்க, என்ன விஷயம் அப்படின்னு. இல்லை சாமி, நீங்கள் ஆற்று மணலை வச்சு நீ உடம்பெல்லாம் தேய்ச்சிக்கிட்டு இருக்கீங்களே, ஐயய்யா ஏன் சோப்பு போட மாட்டீங்களோ அப்படின்னு கேட்டான். இல்லைப்பா, நான் சோப்பெல்லாம் போடுறதில்ல அவர் சொன்னார். ஏன் சோப்பு போட்டால் என்ன, நல்லா மணக்கும் இல்லையா அப்படின்னு அந்த பையன் கேட்குறான். அவனுடைய பயத்துக்கு தகுந்தாற்போல். அதற்கு மகாசாமி சொல்கிறாரு, எனக்கு அந்த சோப்போட இந்த வாசனை எனக்கு அவ்வளோ பிடிக்காது, அதனால தான் நான் உடம்புல ஆற்று மணலை வச்சு நான் தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. அந்த பையனுக்கு திருப்தியாக இல்லை அவர் சொன்ன அந்த பதில். இல்லை இல்லை அப்படின்ட்டு அவன் முகத்தை சொல்லிக்க ஆரம்பித்தான். அப்போ அவர் சொன்னார், இல்லை இல்லை, எனக்கு என்னை மணல் வச்சு உடம்பெல்லாம் தேய்ச்சிக்கும் போது என் மேலே இருக்கக்கூடிய பாவங்கள்லாம் போயிடும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது, அதுக்காக நான் அதை செய்கிறேன். சரி, நீங்கள் ஆற்று மணலை வச்சு உடம்பெல்லாம் தேய்ச்சிக்கிறீங்க, அந்த ஆற்று மணல் கண்ணில் பட்டால் கண் உறுத்துமே, அந்த உறுத்தல் போகாதே அப்படின்னு அந்த பையன் அவனுடைய நிலையிலேருந்து சொல்லிட்டு இருந்தான். அப்போ மகாசுவாமிகள் அவனை ஒத்து கவனிக்கிறார். பார்த்துட்டு, அதாவது எனக்கு இது வந்து பழக்கி போச்சு அப்படிங்கிறார். அப்போ அவன் கேட்குறான், நீங்கள் தான் கடவுள் சொல்கிறார் எங்கள் அப்பா, அப்போ எங்கே நீங்கள் பாவம் பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு பாவமே இருக்காது உடம்புல அப்படின்னு அவன் திருப்பி கேட்குறான். அப்போ மகாசுவாமி கொஞ்சம் நேரம் நிதானிச்சுட்டு, அப்படி இல்லைடா, என்னை பார்க்குறதுக்கு நிறைய பக்தர்கள் வராங்க, அவர்கள் எல்லாம் என்னை குருநாத சொல்கிறாங்க, என்னை குருவாக ஏற்றுக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய கஷ்டங்கள், அவங்களுடைய துக்கங்கள், அவங்களுடைய சில முக்கியமான பாவங்கள் எல்லாம் நான் இப்படி தேய்க்கிறதால அவங்களுக்கு அது அவங்களை விலகிட்டு போயிடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். அந்த பதிலும் அந்த பையனுக்கு அவளுக்கு திருப்தியாக தரல. சரி சுவாமி சொல்லிட்டு அவன் எழுந்து போயிட்டான். இந்த பையனுக்கு புரியுதோ இல்லையோ, நமக்கு நல்லா புரியுது மகாசுவாமியுடைய அந்த ஒரு தியாக உணர்ச்சி, அதாவது தன்னுடைய உடம்புல ஆற்று மணலை வச்சு தேய்க்கும் போது சாஸ்திர பிரகாரம் பாவங்கள் கழியும் என்றாலும் தன் பாவங்களை தவிர தன்னுடைய பக்தர்களின் பாவங்கள் கழிகிறதே என்ற ஒரு மன திருப்தி, மன நிம்மதி, ஒரு ஆனந்தம் மகாசுவாமிகள் இருப்பது என்று தெரியும் பொழுது நமக்கு உடம்பெல்லாம் புல்லரிக்கிறது. ஏனென்றால் இது போலத்தான் ஒரு முறை சாரதா தேவி அவர்கள் இரவு பகலில் பார்க்காமல் தியானம் செய்து கொண்டே இருந்தார்கள். அப்ப ஒரு பக்தர் கேட்குறாங்க அவங்கக்கிட்ட, இவ்வளவு கடும் தவம் செய்கிறீர்கள் எதுக்காக அப்படின்ட்டு. அப்போ சாரதா தேவி சொல்கிறாங்க, அப்படி இல்லை, என்னுடைய பக்தர்கள் எல்லாம் நான் சொல்கிறேன் தியானம் பண்ணுங்க நல்லது சொல்கிறேன், ஆனால் அது அவ்வளவா யாரும் கடைபிடிக்கிறது இல்லை. ஒரு சமயம் நான் அந்த தியானம் செய்தால் அவங்களுக்கு அந்த பலன் போய் சேரும் இல்லையா அப்படின்ட்டு. அதுபோல் மகாசாமி அவர்கள் அந்த ஆற்று மணலை கொண்டு உடம்பை தேய்த்து கொள்ளும் பொழுது தனது பாவங்களை விட தனது பக்தர்களுடைய பாவங்கள் கழியுமே என்ற ஒரு அந்த ஒரு பரந்த மனப்பான்மை, அந்த தியாக உணர்ச்சி நம்மால் உணர முடிகிறது. ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.